சொல்லட்டுமா எம்மதமும் சம்மதமா? I love India, I love India, I love India. We love India, India. We love India, India. தேசிய கொடியை நிலவில் ஏற்றி ஜனகண பாடி மகிழ்வோமா? ஹே இந்திய மண்ணை உலகம் முழுதும் புகழ் சென்று ஆடி ரசிப்போமா? புது இளைய தலைமுறையே தாய்மண்ணை காக்க வேண்டாமா? இந்த பூமி சுற்றி வரும் சுதந்திர காற்றையாவோமா? விடியலை தேடி செல்வோமா? மீண்டும் மீண்டும் புதிதாய் இசைப்போமா? அன்பால் உன்னை வெல்வோம், நட்பால் உலகை வெல்வோம். அன்பால் உன்னை வெல்வோம், நட்பால் உலகை வெல்வோம். இந்து முஸ்லிம் சேரட்டுமா? ஹல்லேலூயா சொல்லட்டுமா? எம்மதமும் சம்மதமா? I love India, I love India, I love India. We love India, India. We love India, India. ஆயுதம் ஏந்திய கைகளில் கைகளில் தினமொரு பூவை விதைப்போமா? ஏ ஒற்றுமை உணர்வை தேசிய கனவை கண்களிலே தூக்கி சுமப்போமா?
இது இளமை கொண்டாட்டம், பாரதி புதுமை பெண் கூட்டம். புது வசந்தம் வீசட்டும், தாயகம் பெருமை பேசட்டும், மனதிலே உறுதி பிறக்கட்டும், மீண்டும் மீண்டும் தர்மம் ஜெயிக்கட்டும். அன்பால் உன்னை வெல்வோம், நட்பால் உலகை வெல்வோம். அன்பால் உன்னை வெல்வோம், நட்பால் உலகை வெல்வோம். இந்து முஸ்லிம் சேரட்டுமா, ஹல்லேலூயா சொல்லட்டுமா, எம் மதமும் சம்மதமா? I love India, I love India, I love India. We love India, India. We love India, India.
மாணவிகளுக்கு வாழ்த்துக்கள். விழாவின் இறுதி நிகழ்வாக நன்றியுரை ஓ ராஜேஷ் சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
நமது எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் நம் பள்ளியில் மீ மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த கொண்டாடப்பட்டதற்கான காரணங்கள காரணகர்த்தாவுடைய நன்றி தெரிவிக்கும் பொருட்டு நன்றி உரை வழங்கப்படுகிறது. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் கொண்டாடும் தலைமை வகித்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மற்றும் சிறப்பு விருந்தினராக இங்கு நம் பள்ளியில் கலந்து கொண்டு நம் பள்ளிக்கு சில சிறப்புகளை செய்த கார்த்திக் மற்றும் முன்னாள் மாணவர் பிரபாகரன் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றிகள் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மற்றும் பத்தாம் மற்றும் பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முதன்மன் மதிப்பெண் பெற்ற நம் பள்ளி கணித ஆசிரியர் அவர்கள் பரிசுகளை வழங்கினார். அவர்களுக்கும் நன்றிகள் வழங்கப்படுகிறது. மேலும் இப் இந்நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பாக செயல்பட செயல்படுத்தக்கூடிய ஒலிபெருக்கி மற்றும் சில விஷயங்கள் செய்த நம் எஸ் எம் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் போட்டோகிராஃபர் முன்னாள் எஸ்எஸ் என்எஸ்எஸ் மாணவர் ஆகாஷ் அவர்களுக்கும் இந்நிகழ்வுக்கு வருகை புரிந்து உதவி புரிந்த முன்னாள் மாணவர்கள் அனைவருக்கும் கிராமப்புற மாண பெற்றோருக்கும் முதியோருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.